இந்த மாதிரியான நிகழ்வுகளை அதை எடுத்து போடும்போது இதை பார்க்குறதோட மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு செப்ரேட் பண்ணுங்க மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துகிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை நன்றி வணக்கம் எனக்கு என்னுடைய பேர் ராஜ்குமார் நான் வந்து சலிவு தாம்பரசந்தவர்

அப்படி அப்படி சாமி இப்போ வந்து நம்ம வந்து உபதேசம் வாங்கிக்கிறோம் சாமி சரி உபதேசம் இங்கே பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்லிக்கிறீங்க இருக்குங்களா ஓகேங்களா எல்லாம் பேசக்கூடாது ஆமாம் அப்படின்னு சரி இருந்தாலும் வந்து அந்த உபதேசம் நம்ம பண்ணிட்டு வரோம் என்ன விளக்கம் நம்ம சொல்லாத அதை பற்றி இப்போ நம்ம உபதேசம் பண்ணிட்டு வரப்போ நிறைய டவுட்ஸ் டவுட்ஸ்லாம் வருது சார் ஸோ அந்த டவுட்ஸ்லாம் இருக்கும் சரி நம்ம ப மேலே பண்ணுறோம் பண்ணுறப்போ வீட்டில் பல தொந்தரவுகள் வருது ஆமாம் சொன்ன மாதிரி அதை நான் நிறைய அதிகம் அதே நீங்கள் சொல்லிட்டீங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அதான் இது கூட பண்ணக்கூடாது இப்படி செய்யக்கூடாது என்ன என்னால் தான் பட்டினத்தார் வந்து பொம்பளைங்களை அசிங்க அசிங்க அசிங்கமாக பேசிட்டார் அதான் பட்டினத்தாரனுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா அவர் திட்டினா மாதிரி பொம்பளைங்களை யாருமே திட்டல ஆனால் உத்தம மகான் அவர் அப்படியாப்பட்டவர் ஏன் திட்டினாருன்னா இந்த ஆம்பளைங்களை தெய்வ வழியில் போக விடாமல் தடுக்கிறது எதிரானா மாயின்ற பெண்ணுடான்ட்டார் அந்த பெண்ணு யாரான்னு சொல்கிறாரு அது கூட யமன் அனுப்பிய தூதுடாதுன்றார் எந்த அம்மா அப்பாவுனுடைய விந்தில் நீ பிறந்தையோ அதே உன் விந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட விட்டு நீ சாக போகிறடான்றார் இல்லையா இந்த பொண்டாட்டிங்க தான் ஞானத்துக்கு போகிறதுக்கு அவங்களும் போக மாட்டாங்க சம்பா என்ன வேலை செய்கிறேன் நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன் ஆட்டோ ஓட்டுற சம்பாரிச்சத்து அப்படியே போல கொடுத்துருவோம் பொண்டாட்டி கிட்ட அதனால தான் விட மாட்டோம் சம்பாரிக்காம குடிச்சிட்டு போய் அடிச்சு அந்த நீ எதிலையாவது போடான்னு விட்டுருவாங்க ஒரு சில டைம்ல வந்து உங்க யூடியூப்லாம் பார்த்து உங்களுக்கு அன்னைக்கு வந்து உங்களுக்கு சரண் அணைஞ்சிடுன்னு சொல்லிட்டு சரண நினைச்சுட்டேன் நீ அடிச்சுட்டு உன் பொண்டாட்டி அடைய விட்டாத்த உண்மை சொல்லது என்னத்துக்கு பத்திரிக்கை பைத்துக்காரனா இருந்தாலும் சொல்லுங்க ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறார் அவர் உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் என்ன மாதிரி ஆளுக்கு இல்லை என்ன மாதிரி ஆளுக்கு பொண்டாட்டி சொன்ன கொளுத்திட்டுவேன் நான் பொண்டாட்டியை என்னை எதிர்த்து போனா நான் போகிற வழியில் வந்தாவா இல்லைன்னா உன் வீட்டுக்கு போய்ட்டுவேன் ஏன் சொல்கிறேன்னா எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சம்சாரத்துக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துடுச்சு அது என்ன சண்டைன்னு எனக்கு தெரியாது நான் வேலைக்கு போயிட்டேன் வேலைக்கு போய்ட்டு பதினொன்றுக்கு சாப்பாட்டுக்கு வரேன் வந்து சைக்கிளில் ஸ்டாண்டு போடுறேன் எங்கள் அம்மா பை வச்சுன்னு வெளியே உட்காந்துங்கிறாங்க எங்கள் சம்சாரம் உள்ளே இருக்கிறாங்க பார்த்த உடனே தெரிஞ்சுங்கண்ணா ஏதோ பிரச்சனை நடந்துருக்குது இருக்குது அப்படின்ட்டு வாசலுக்கு போகிறேன் எங்கள் அம்மா சொல்கிறாங்க நைனா நான் போய்ட்டு வரேன்னா போயிட்டு வாம்மா அப்படின்ட்டு எங்கே போகிறேன் ஏன் போகிறேன் எதுக்கு போகிறேன்னு நான் கேட்கல போயிட்டு வாமான்ட்டேன் உள்ளே போனேன் இன்னொரு பையன் எடுத்தேன் எங்கள் இது போடுவா ஜாக்கெட்டில் பொறுக்கி இன்னொரு பையில போட்டு இந்த பையன் இன்னத்துக்கு என்னாங்க அவங்க இல்லாத இடத்துல கூட போய் நேரு அப்படின்ட்டு உங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் போய்டும் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அன்றைக்கி பையற்றும் போது வச்சாங்க பாரு சாவர வரைக்கும் மாமியார் மரும அவ்வளோ பெரியவே இல்லை அதை போய் என்னம்மா சொன்னானா உங்கள்கிட்ட டித்த சொன்னா தான் சொன்னான்னு இவங்க சொல்லுவாங்க நான் போய் எங்கள் தப்பு துப்புன்னு போட்டு உங்கள் அம்மா இதை சொன்னா தான் சொன்னான்னு சொல்லுவாங்க கட்சி வரைக்கும் அவங்க கூடாதையே போயிருப்பாங்க அது மாதிரி இந்த பொண்டாட்டிங்க இருக்கிறாங்களே சம்பாதிச்சின்னு போய் முழுசாக கொடுத்துட்டா உன்னை கடவுள் மாதிரி ஆக்கிடுவோம் என்னத்துக்கு சொன்னால் பதி பக்தின்னு கணவன் தானா கடவுள் நான் பொம்பளைக்கு மொத்தமாக கொடுக்குறியா எவன் கொடுப்பான் அப்பா கூட கொடுக்கலையே அப்பா அம்மா கிட்டே கொடுத்துட்டு போனார் உன் பொண்ணுக்கிட்ட கொடுக்கலையே அதனால் நீ கொடுக்கும்போது உன்னை எதுலேயும் போக விட மாட்டாங்க மாதிரி நான் எங்கேயும் விட்டுட்டு ஒன்று மாட்டேன் நான் சாவர வரைக்கும் என் உங்கள் உங்காலே தான் அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மையை அதெல்லாம் அதெல்லாம் சொல்லிட்டேன் இல்லை உண்மையை சொல்லு அதெல்லாம் சொல்லிட்டேன் சார் பேசாத ஆமாம் சார் எல்லாம் சொல்லிடுச்சு சார் ஆமாம் அப்படி அப்படி இருக்கிறப்ப கூட பாருங்கள் அவங்க எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து அசைவம் ஆ ஸோ நான் வந்து எப்போ உங்கள்கிட்ட சைவம் மாறிட்டேன் சரி அப்படி இருக்க இது இது எனக்கு பெரிய தொந்தரவு ஆகுது அவங்க சாப்பிட்டுன்னு போட்டோம்மா அவங்க சாப்பாட்டை நம்மையாக போய் கட்டுக்கணும் இல்லை அன்னைக்கு செய்கிற அன்னைக்கு நான் தான் சாப்பிட்டு இல்லை அவங்க செய்கிற அன்னைக்கு அவங்க செய்து சாப்பிட்டு போட்டோம் உனக்கு ஒரு சோறு போட்டு ரெண்டு தயிர் வாங்கி ஊற்றி சாப்பிட்டு போயின்னாருன்னு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத தொந்தரவு கொடுத்தான்னு வச்சுக்கோ முதலுக்கே மோசமாக போய்டும் சோறே இல்லாத போய்டோம் அப்புறம் ஏன்னா ரொம்ப அழகாக சொன்னார் பத்திரகிரி போய் ஊரா மட்டும் விலங்கு போட்டுக்கிட்டு அதான் உங்க அம்மா அப்பா வைப்பாரு அப்பா வைப்பாரு ஏன்னா அவங்க போட்டுக்காங்கல்ல அதே மாதிரி உனக்கு மாட்டி விட்டு போட்டாங்க ஆனா மாட்டிக்கிறது நல்ல விலங்கா இருந்து பிரச்சனை இல்ல முள் முள்ளான விலங்க குத்திக்கினே இருக்கும் இந்த பொண்ணு வர சமயம் அதனால சொல்கிறாரு பெண்டாட்டி பெருமிலங்கு பிள்ளை ஒரு சுல்லா நீ இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னாரு எப்போ நீ ஒருத்த கைத்துல தாலியை கட்டினியோ நீ சாவர வரைக்கும் உனக்கு தண்டனை தண்டாட்டான் அதனால என்ன பண்ணுறது உன் தலையிட்ட அப்படி ஆகிப்போச்சு அப்படியே சமாளிச்சின்னு போ இங்கேருந்து உபதேசம் வாங்கினு போனான் ஒருத்தன் சேலத்துக்காரன் உள்ளே போய் உட்காந்து பாடம் பண்ணானோ கொண்டாட்டி அங்கிருந்து வந்துடுறான் இது மாதிரி உள்ள போய் கதவு கதுவுமுடின்னா நான் எங்க அப்பா வீட்டுல போய் கதவு விடுவேன்னு நிறைய இப்போ அதை தான் சொல்லிங்கிறாங்க எங்கள் அம்மா அமிச்சிடுப்பா தொந்தரவு கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லி தாங்க ஒஞ்சி பிரா இதோட அப்பா அம்மா போட்ட விலங்கு ஒட்டுட்டேன் பெரிய கும்பலோட நாலு பஸ் எடுத்துகிட்டு வந்துருவாங்க சார் அதுக்கே பயப்படுவாங்க அதா அதான் பயந்துக்கினே தான் வாழணும் வேற என்ன பண்ணணும் உன் வீதி அதுதான் ஒன்றும் பண்ண முடியாது உனக்கு நீ முன்னாடியே எழுதினு வந்துட்ட நான் இந்த பொம்பளை கையில இப்படி லோல் பட்டு தான் சாகணுன்ட்டு போ அதுதான் சமயம் பேச்சு கூட தலைவது இல்லை போன போது விடு போன வரைக்கும் வாழ்ந்த வரைக்கும் லாபம் பண்ணிட்டு போயினார் அப்புறம் சமயம் ஒன்று தாய் சிறந்த கோவில் தந்தை சொல் மிக்க மந்திரம் சொல்லிக்கிறாங்க சாமி சொல்லி இருக்கிறாங்க எவன் கேட்டுவேன் சொல் சொல்லி கேட்ட உடனே காட்டு பார்க்கலாம் இல்லை கேட்டுக்கிறாங்க கேட்டவன் இருக்காங்க சாமி ஒரு சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பயங்கரமாக இருக்கிறாங்க சரி பிள்ளை வந்து ரொம்ப அவ்வளோ தங்கமாக சரி அப்படி அவங்களுக்கு இது இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து

அது மாதிரி என் புள்ள என் பொண்ணுன்றமே குர்த்தனும் விட்டு வச்சுக்கிறோம் அதில் வந்துக்கிறோம் எவனோ எவ்வளோ அப்படி தான் அவங்களுக்கு மாதிரி தான் வாழ்வாங்க அதனால பாட்டுங்கள்லாம் நல்லா தான் சொல்லிக்கிறாங்க உண்மையை சொல்லிக்கிறாங்க ஆனால் ஒருத்தர் கூட கேட்குறது இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்கண்ணா எங்கள் அம்மா மோசமான ஆமாங்க என் பொண்டாட்டி பயிற்சியை கேட்கக்கூடாதுன்றாங்க அப்படின்றான் ஒருத்தன் ஒருத்தன் சொல்கிறான் எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தாலும் தொல்லை கொடுத்துன்னுறாங்க என் பொண்டாட்டி பொண்டாட்டி பச்சை நான் கேட்க மாட்டேங்க அப்படின்றோம் இதில் யார் சொல்கிறது சரி கூறாம் மட்டும் பொண்ணு கட்டிட்டு கேட்க மாட்டேன்னா நியாயமா சொல்லு அதனால உலகம்ன்றது எல்லாமே இருக்கும் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயின்னே இருக்கணும் அதனால இதுவும் போகும் ஒரு நாளைக்கு இதுவும் மாறிடும் எல்லாமே கடந்து போயிடும் அப்படின்னுட்டு போயின்னே இரு நீ இவ்வளோ குழந்தையா பொண்ணு இல்ல இப்ப தாடி மிஷெல்லாம் நடிச்சு போய்க்கிற அப்போ வளர்ந்துட்டு மாறி போச்சு இல்ல அந்த இளமை அப்படி எல்லாம் உலகத்துல வந்தது எல்லாமே மாறிடும் மனைவியும் மாறிடும் சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்தியானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ नित्यानन्दरे पोट्रि पोट्री, पोट्री।